நான் டென்ஷன் ஆனால் இப்போ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் ரொம்ப கோவக்காரன், புரிஞ்சுக்கோ சிபுன்னு, சரியா? 10, 12, 13, 14, 15, 16. நோம்பு ஈத்துனால காலை சாப்பாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன், ஃபுல்லாக மட்டனு, ஆட்டு தலை வச்சுருக்காங்க வெறித்தனமாக. பழங்களை சாப்பிட்டுட்டு பசங்களாம் ரெண்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ட்டிங்க நைட்டு. காலையில் நம்ம ஓனர் பாஸ் பார்ட்டி, இன்றைக்கி madam. Welcome to another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். மொதல் விஷயம் வந்து அது என் கஃபீல் கிடையாது. ரெண்டாவது தமிழில் போட்டதை பார்த்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. அது உண்மைதான். அதாவது அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்குன்னு அது நான் போக போக உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம மஸ்ஜிதில் தொழுதுட்டு அகந்தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். மழைங்க இன்னைக்கு சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம கஃபீல் ஓனர் இருக்கார்ல, ஓனரோட தம்பியோட பையன் வந்திருக்காரு. அவர் போயிருக்காரு, டாய்லெட் ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. கார் நம்ம காரை இப்படி பிளாக் பண்ணி வச்சிருக்கோம்னா போக முடியல. ஏன்னா மழை பெஞ்சாலும் கார் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் நம்ம இன்றைக்கி உள்ள வீடியோவில் பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாம் கீப் அண்ட் சப்போர்ட் தாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் இந்தியாவில் பார்க்குற மாதிரி இந்தியா, ஸ்ரீலங்கா எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க. மலேசியாவில் இன்றைக்கி தான் நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். ஓகேவா? ஈத் முபாரக். இந்த வீடியோ வந்து நீங்கள் இன்றைக்கி நான் எடுக்கிறேன்னா நீங்கள் நாளைக்கு, அதான் இந்தியாவில் எப்போ ரமலான் ஈத்தோ அன்னைக்கு பார்ப்பீங்க. நம்ம அப்படியே வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதான் நம்ம மஸ்ஜித், இங்கே தான் நம்ம தொழுது இருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அவுட்ஃபிட்டு தான், பிளாக் ஷர்ட்டை, ஒரு பேண்ட்டு, கொஞ்சம் வயிறு அது தம் கட்டிக்கிறேன்ப்பா. நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஓனர் வீட்டில் காலை சாப்பாடு, நோம்பு ஈத்துனால காலை சாப்பாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன், ஃபுல்லாக மட்டனு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குப்பூஸு, அதாவது அந்த குப்பூஸை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது. நம்ம ஊரில் பரோட்டா அது மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக கறி தான் அது ஃபுல்லாக. அதாவது கிரேவி, மட்டன் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்றது. அதுக்குள்ளே தண்ணி. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே தான் சேமு. அந்த குப்பூஸு ஆட்டு தலை வச்சுருக்காங்க வெறித்தனமாக. அதை அப்படியே நம்ம இங்கிட்ட முடிச்சு வந்தோம்னா தேவைப்படுற ஆள் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே பழங்களை சாப்பிட்டுட்டு பசங்களாம் ரெண்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம பையன் அங்கிட்டு இருக்க பாருங்க, நம்ம ஓனோட பையன் பெரியவர். சின்னவர் என்னைய மாதிரி கொஞ்சம் ஒல்லியாக இருப்பார், இவர் கொஞ்சம் குண்டாக இருக்கார். நம்ம நல்லா புல்லாக சாப்பிட்டுட்டு அது வந்துடலாம். நோன்பு 30 நோன்பு முடிச்சாச்சுங்க. இன்ஷால்லா அடுத்த தடவை இதே 30 நோன்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த இறைவனாய் எல்லாத்துக்கும் பாக்கியம் தரட்டும். ஓகேவா? நல்லா கறி எவ்வளோ தொழுகை, எவ்வளோ நன்மைகள் சேர்த்து, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணி, நிறையா அதிகம் பண்ணி, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த தமிழில் பார்த்து இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு, எனக்கு எவ்வளோ காசு வந்திருக்கு, சம்பளத்தோடு சேர்த்து எவ்வளோ வந்திருக்கு, எல்லாம் உங்களுக்கு போக போக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு நம்ம வந்து படுத்துட்டோம். ஏன்னா போன வருஷம் வந்து நோம்பு 30 ரொம்ப முடிச்சுட்டு போன ஃபாஸ்டிங்கு காலையில் தூங்கிட்டோம், நைட்டு தூக்கம் வரல. பட் இந்த தடவை நம்ம தூங்காமல் நைட்டு தூங்கலாம் பார்த்தா, ஆனால் நம்ம உடம்பு வரல, தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு, கண்ணெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. இப்போ தான் நல்லா படுத்துங்கி ஒரு 4 மணி நேரம் சம்திங் இருக்கும். சரி, மேட்ருக்கு வாடா அப்படின்னீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நம்ம சம்பளம் ப்ளஸ் அவங்க கொடுத்த அதியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரமலான் கொடுக்குற காசு இதெல்லாம் அதெல்லாம் சேர்த்து எவ்வளோ வந்திருக்குன்னா 10, 12, 13, 14, 15, 16, 17, 18, 1850 ரூபா. ஓகேவா? நம்ம ஊரு காசுக்கு இன்னைக்கு ஒரு தோராயமாக போட்டு பார்ப்போம், 22 20 இந்த மாதிரி சம்திங் போகும். 41,070 ரூபா வருது. இதில் இப்போ எல்லா காசும் எனக்குன்னா இல்லை, இதில் ஒரு 500 ரியாலு நம்ம ஃபோன் வாங்கினோம், இன்னொரு 500 ரியாலு இன்னொரு ஆள் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வெளியாள்கிட்ட ஒரு 500 ரியால் வாங்கியிருந்தேன். இப்போ போனதில் மீதி எவ்வளோ இருக்குது? 350 ரியால். ஓகேவா? நமக்கு வந்தது எவ்வளோன்னா 350 ரியால் கிஃப்டாக நமக்கு வந்து அவங்க அதிகமாக கொடுத்தது. ப்ளஸ் அந்த 5 ரியாலையும் நம்ம சேர்த்துக்கணும். ஓகேவா? 1855 ரியால். ஓகேவா? 55 ரியால். அந்த 5 ரியால் நம்ம ஒரே ஒரு தடவை தான் அதிகம் வாங்கணும். அதனால இதுதான் வெளிநாட்டு லைஃப் இப்படி இருக்கு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்கும் இறைவன் எல்லாம் நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க, உங்களுக்கு இறைவன் பறக்கத்தா, அதாவது என்ன சொல்றது, லட்சுமி இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, ஒரு பூஸ்டாக இருக்கட்டும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம அப்படியே இன்னைக்குள்ள வீடியோ பார்ப்போம். நம்ம மேடத்தை இங்கே விட்டுருந்தோம், அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன். அதனால் நம்ம இந்த பணம் வந்து நான் ஏற்கனவே ஊருக்கு அமுச்சு விட்டேங்க. இது யாருட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சிபுன்ட்டு, நம்ம சிபுனுக்கு அவ்வளோ அதிகம் வந்திருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் அவங்க துவா செய்யுங்க.
ஓனர் வீட்டில் பார்ட்டிங்க நைட்டு. காலையில் நம்ம ஓனர் பாஸ் பார்ட்டி. இன்றைக்கி அவங்க மேடம் அவங்க அத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே இந்த சாப்பாடை கொண்டு போனால் 40 பேர் சாப்பிட்லாமா. நம்ம தலைவர் தான் ஒரு தட்டுக்கு 10 பேர் கணக்கு, மொத்தம் 4 தட்டு. இவர் தான் வந்து 1850 ரூபா வாங்கின ஆள். ஏன்னா நம்ம ஓனர் தம்பிக்கு முடியலைங்க, ஆக்சிடென்ட்ல இவர் தான் பார்த்துக்கிட்டார். 2 மாதம் இங்கே தான் இருந்தாங்க. அதான் அங்கிட்டு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு தங்குற ரூம் இருக்கும். இங்கே வந்து தான் பார்த்துக்கிட்டா அப்பயே சொல்லிட்டாங்க, நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, பாத்ரூமுக்கு எல்லா இடத்துக்கும் அவர் கூட்டிகிட்டு போனாங்க, இவர் கூட்டிகிட்டு போனார். அதனால பார்த்துக்கினாலும் உனக்கு 1000 ரியால் பணம் கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 2000 ரியாலுக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கான். நான் நமக்கு தான் அவங்கள்ட்ட சொன்னேனே, அதே இருந்தில்ல, நம்ம கிடைச்ச வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா அந்த சோறு சவுதியில் என்றைக்குமே ஸ்டைல் இப்படி தான். சோறை வச்சுட்டு அதில் அந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரியாணி இலையை போட்டுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு ஆடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்கே இது என்னமோ அது மேலே தூவிடுறது, வெங்காயம் கேரட்டு எல்லாம் போட்டு மேலே தூவிடுறது. இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணது வச்சிருப்பாரு, இந்த அந்த சைடு இருக்கு வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சது.
இந்த சைடு இருக்குது. இது வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ நான் பேசியிருக்கல பார்த்தீங்கன்னா, அது வந்து பழைய கிச்சனு. இப்போ ஓனர் வந்து அந்த கிச்சனை வந்து வெளியில் வச்சுட்டாங்க, அது வீட்டுக்குள்ளேயே இருக்குது. ஒரு நாளைக்கு அந்த ரூமே எடுத்து உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒன்றுன்னு சொல்லணும், நம்ம வீடியோ வந்து ரெகுலராக இனிமேல் டயத்தை நம்ம சேஞ்ச் போட்டோம். முன்னாடி வந்து 12 to 12:30, இப்போ வந்து உங்களுக்கு 4:30க்கு வரும். 4:30 to 5 மணிக்குள்ளே உங்களுக்கு வீடியோ கம்பல்சரி வந்துடும். அப்படி வரலாட்டி அடுத்த நாள் காலையில் தான் வரும் எல்லா வீடியோ, ஓகேவா? உங்கள்கிட்ட அந்த 4:30 சாயந்தரம் போல் இந்தியா டயத்துக்கு 4:30க்கு வரும், ஓகேவா? 4:30 to 5 மணி நம்ம வச்சுருக்கோம். தலைவர் எல்லாம் அள்ளி போட்டு நம்ம போய் அங்கே போய் கொடுக்கணும், ஓகே? கார் ரிவர்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் நாளைக்கு வெளியில் போகிறாங்க. அதான் அந்த காரு உங்களுக்கு கேம்ப் ஒண்டி இருக்குல்ல, ஒரு 2 நாளைக்கு மழை பெய்யறதுனால அவுட் சைடு போகிறாங்க. டெசர்ட்டுக்கு போய் அங்கே போய் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வருவாங்க. நம்ம அப்படியே அதை கொடுத்துட்டு அப்படியே நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். சாப்பாடை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட அந்த வண்டி சொன்னேன்ல, நாளைக்கு வெளியில் நம்ம ஓனர் போகிறாங்கன்ட்டு, நானும் நம்ம சிபுனும் ரெடி பண்ணி எல்லா ஜாமானையும் ரெடி பண்ணி, அதாவது எல்லா ஜாமான் இருக்கும், ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கன்னா திருப்பி எப்போ போகிறாங்களோ எல்லா ஜாமானையும் கீழே இறக்கி சரி பண்ணி திருப்பி நம்ம சிபுன்னு வைப்பான். அதே மாதிரி அவர் கூட நானும் ஹெல்ப் பண்ணுவேன். சில நேரத்தில் நான் சில நேரத்தில் அவன் வாங்குறேன்ல, சேம் என் வயசு தான் அவருக்கு, அதனால தான். பட் யூடியூப்பில் சொல்ல கொஞ்சம் பார்த்து சொல்லணும், பட் நான் திருத்திக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டென்ட் உள்ள ஸ்லிப்பிங் பண்ணுற மாதிரி இது ஓவர் மண்ணாக இருக்குது, தண்ணி இருக்குது. மழை பெஞ்சப்போ இடையில நேற்று போயிட்டு வந்தாங்க. நேற்றா இது இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12:57 ஆகிக்கிட்டு இருக்குது. முந்தா நேற்று போனாங்க நைட்டு. அதனால் இதான் நம்ம கார், இந்த காரில் தான் போவாங்க. இது நம்ம பையன் காரு, சின்ன ஒரு ஓனர் 2 கார் லெக்ஸஸ் இருக்குது. நம்ம கார் வந்து அந்த சைடு நிற்கிது. இன்னொன்று பெரிய பையன் காரு, ஓகேவா? அதனால் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு என்ன சாப்பாடுன்னு தெரில, நம்ம தலைவர் தான் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம எங்கே சமைக்கிறது? தலைவர் வெறித்தனமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த நேக்கு தெரியுங்க, யார் யார்கிட்ட எப்படி ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. நம்ம சிபுன்னு தலைவன், என்னோட தலைவன், எனக்கு ரோல் மாடல் அவரை மாதிரி தான் இருக்கணும். வேலைன்னா பக்காவாக பிரிச்செறிவார். நான் நிறைய வீடியோவில் அவர் சொல்லியிருப்பேன், ஓகேவா? ஆள் இப்போ க்ளீன் பண்ணிட்டு இந்த சோறு போட்டு வச்சுருக்காங்க நமக்காண்டி. My good பாய். இந்த ரோஸ் தெரியுது பார்த்தீங்களா? அங்கிட்டு மட்டன் கிரேவி சூடாகிக்கிட்டு இருக்கு. அப்படியே உங்களுக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இது ஒன்று, இது ஒன்று, அதாவது ஆடு இதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு. இங்கிட்ட என்ன சொல்கிறது, பாத்திரம் எல்லாம் இருக்குது, சமைக்கிறதுக்கு தேவையானது திங்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. முழுக்க முழுக்க உங்களை டிஃபெண்ட் பண்ணி தான் நான் அதை நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ சில என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சில ப்ராப்ளம் அதனால் என்னை சில சரியாக பேசாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு எதுவும் போர் அடிக்கிற மாதிரி தான் ரியலி சாரி. ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.